ஆ அங்க ஒரு பையன் இப்போதான் ஆக்சிடென்ட் ஆனா அதை எடுத்து அனுப்பிச்சு விட்டான்.
ஆமா, பூதம் ஆயிட்டு போனா பூதம் போ. ஆ சரி, அப்புறம் என்ன பண்ண?
அனுப்பிச்சு விட்டேன், ஜிஹெச் அனுப்பிச்சு விட்டேன், அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ அடிச்சிட்டீங்களா?
பொழப்புன்னு தெரியல.
சரி, அந்த கண்ணாடி பாப்பா வா வா.
ஆ
கண்ணாடி வேணும், கண்ணாடி பாருங்க.
ஆமா, அண்ணா
பாரு பிஎல்.
முதல்ல இருந்து ஏன் நின்ட்டீங்க?
வணக்கம். ஆனா ஒரு பையன் வந்தானா நின்றுட்டே இருந்து திடீர்னு வந்து இன்னொரு ஆள் மேல விட்டுட்டான்.
என்ன எப்ப பார்த்தாலும் ஆக்சிடென்ட் தானா?
இதுதான் கண்மறை விபத்துங்கிறது, இதுதான் நான் இருக்குது.
என்ன எப்ப பார்த்தாலும் ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குப்பா. இப்போ
சரி,
ஆயிட்டே இருக்குங்க.
தான் தம்பி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
அவர் விட்டு வரணுமா காரு?
இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு வீட்டுல இருந்து வெளியே வர்றப்போ அவங்கவுங்க வீட்டுல தெளிவா சொல்லி அனுப்ப மாட்டேங்கிறாங்க. லேட்டா போறாங்க, அவசரமா போறாங்க, ஸ்பீடா போறாங்க, ஆக்சிடென்ட் ஆயிருது.
ஆமா,
ஆமா, அவங்க அவங்க அப்பா
அவங்க
அது சொல்றது புரியுது.
அவங்க அம்மா கரெக்டாக சொல்லி கொடுக்கணும்ல, கரெக்டா?
லேட்டா போறாங்க, அவசரமா போறாங்க, நிதானமா ஒண்ணு நாலு
ஆமா,
அதுக்கு என்ன பண்ணலாம்னா,
விதம் இருக்கு. அது என்ன விதம்னு நீ சொல்லு.
அவசரமா போனாங்கன்னா நூத்தி எட்டு தான் போகணும். அவசரமா போனா.
இங்க வாங்க,
ஆ
இப்படி ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கணும்னா பாருங்க, இந்த ஆஹ் பாருங்க, இந்த வீடியோ பார்த்தோன்னா இதுல பாருங்க, இதுல எல்லா டீட்டெயில்ஸ் தெரியுதா?
முன்னாடி வந்து அம்மா கூட இப்போ வந்து தாலி கூட
தெரியுதா? ஆ இதே சரி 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 சரி.
ரைட்,
அம்மா கூட.
ஓகே.
இப்போ இப்போ என்னன்னா, ஆனந்து ஆக்சிடென்டே ஆகாம இருக்கணும்னா எப்படி நான் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஓகே.
இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கான கண்மறைவு பிரதேசம். இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு கண்மறைவு பிரதேசம் பற்றிய புரிதல் வேண்டும். வாகனம் ஓட்டுபவரின் பார்வைக்கு தெரியாத பகுதிகளுக்கு கண்மறைவு பிரதேசம் என்று பெயர். மோட்டார் வாகன சட்டப்படி வாகனங்களை இடதுபுறமே ஓட்டிச் செல்ல வேண்டும். சாலை வளைவில் ஏன் நடு சாலைக்கு செல்ல வேண்டும்? இருசக்கர வாகன ஓட்டி வளைவான சாலையில் பேருந்தினை ஒட்டியே பின்தொடர்ந்து நடு சாலையில் வந்ததால் எதிரே வந்த கார் தெரியவில்லை. ஆட்டோவை ஆட்டோ மறைத்திருக்கிறது. சிந்திக்கவே இல்லை சாலை சந்திப்பில் முந்திச் செல்வது தவறு என்று. சாலை தெளிவாக இல்லை என்கின்ற சிந்தனையே இல்லை. கவனம் முழுவதும் செல்போன் பேசுவதிலேயே இருக்கிறது. கீழே விழுந்தவுடன் தரையில் மோதுவது தலைதானே, பின்பக்க தலையில் அல்லவா அடிபட்டு விட்டது.
இந்த சாலை வளைவில் எதிர்த்திசையில் வரும் வாகனங்களே தெரியவில்லை. வேகத்தை குறைத்து தடத்திலேயே சென்றிருக்க வேண்டுமல்லவா?
இருசக்கர வாகன ஓட்டியின் சாலை பார்வையை ஆட்டோ மறைக்கிறது. அப்படியானால் அவர் முன்னதாகவே இடதுபுறம் விலகி இருக்க வேண்டும்.
எதிரே வரும் ஆம்புலன்ஸ் ஓட்டுனருக்கு ஆட்டோ மட்டும் தான் தெரியும், கண்மறைவில் இருக்கும் இருசக்கர வாகனம் தெரியாது.
முன் செல்லும் வாகனத்தை நெருக்கமாக ஓட்டி தொடர்ந்து வந்து திடீரென்று எட்டி பார்த்தால் மனம் பதற்றமடைந்து தவறுதான் நடக்கும்.
திட்டமிடாமல் வீட்டில் தாமதமாக கிளம்பி சாலையில் முந்தி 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 செல்ல வேண்டும் என்கின்ற அந்த உந்துதலே உயிர்பலி விபத்துகளுக்கு காரணமாகிறது.
இருசக்கர வாகன ஓட்டிகள் கனரக வாகனங்களின் கண்மறைவு பகுதிகளில் குறிப்பாக சாலை சந்திப்புகளில் வாகனத்தை இயக்குவதை தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் எத்தனை பொறுப்புகள், குடும்பத்தில் பிரிக்க முடியாத அவரது பங்கு, எத்தனை எதிர்கால கனவுகள், அவரையே நம்பியுள்ள பெற்றோர், மனைவி, குழந்தைகள் மற்றும் உடன்பிறந்தோர் ஆகியோரின் நிலைதான் என்ன? கண்மறைவு பகுதிகளில் பாதுகாப்பாய் கடந்து பத்திரமாய் வீடு வந்து சேர இதயத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்துக்கள்.
இப்படி ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கணும்னா அவங்கவுங்க வீட்டில் குழந்தைகளை பார்த்துனாலும் அவங்கவுங்க வரணும். அந்த குழந்தைகளை பார்த்துனாலும் அவங்களுக்கு வேண்டியதாக எல்லாம் சம்பாதிக்க போகிறாங்க. அதனால் இந்த ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கணும்னா ஒவ்வொரு வீட்டில் இருந்து வேலைக்கு கிளம்புறப்போ சீக்கிரமாக கிளம்ப சொல்லணும். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். எல்லா வீட்டுக்கும் எல்லாருமே இந்த வீடியோவை அந்தந்த நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா எப்பவுமே ஷேர் பண்ணணும். ஏன்னா எல்லோரும் எப்படி பத்திரமா போகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியதான். அதாவது வீட்டுக்கு வேலைக்கு போனவங்க எப்படி திரும்பி வரணுங்கிறதுக்கு நேரத்துலையே கிளம்பணும், நேரத்துலையே வரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியதாக சொல்கிறேன்.
என்னை கூ.
உங்களை நம்பி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர் காத்துட்ருப்பாங்க காத்துட்ருப்பாங்கன்னு சொல்லி பொதுநலம் கருதி இந்த வீடியோ பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. மக்கள்.